நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வேத வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த கட்டளை 5வது கட்டளையாக இருக்கிறது. இந்த கட்டளையை குறித்து சிம்சோனின் சரித்திரத்தை கடைசி செய்தியில் பார்த்தோம். அதில் சிம்சோன் ஐயா கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய கட்டளையாகிய பெற்றோர்களை கனப்படுத்த வேண்டும் என்ற கட்டளையை மீறினதினால் அவர் வாழ்க்கையில் அவர் எவ்வளவு தவறுகள் செய்தார், அதனால் ஏற்பட்ட பலன் என்ன, அவர் பட்ட பாடுகள் என்ன என்பதை குறித்து தியானித்தோம். இந்த செய்தியில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய கட்டளையாகிய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற கட்டளையை கீழ்ப்படிந்து நடந்த யாக்கோபு ஐயாவுக்கு என்ன நடந்தது என்பதை குறித்து பார்க்கலாம். அதாவது ஈசாக்கு ஐயாவுக்கு 2 இரட்டை பிள்ளைகள் பிறந்தார்கள். அதில் மூத்தவர் ஏசா, இளையவர் யாக்கோபு என்று சொல்லப்பட்டது. இந்த 2 இரட்டை பிள்ளைகளும், அதாவது இரட்டை பிள்ளைகள் என்ற காரியத்தில் பிள்ளைகள் பிறக்கும் போது முதலில் பிறந்த பிள்ளையை மூத்த பிள்ளை என்றும் இரண்டாவது பிறந்த பிள்ளை இளைய பிள்ளை என்றும் சொல்வது சமூகத்தின் வழக்கமாய் இருக்கிறது. சமுதாயத்தில் அப்படிதான் சொல்வார்கள், முதல் முதல் பிறந்த குழந்தை என்று. அந்த காலத்திலும் அப்படியே தான் இருந்து வந்தது. விஞ்ஞானத்தின் கூற்றுப்படி இரட்டை பிள்ளைகள் என்ற ஒரே நேரத்தில் ஒரு பிரசவத்தில் 2 பிள்ளைகள் பிறக்கும் போது முதலில் பிறந்த பிள்ளை இளைய பிள்ளை என்றும் இரண்டாவதாக பிறக்கிற பிள்ளை தான் மூத்த பிள்ளை என்றும் இன்று விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை, அது யாருக்கும் தெரியாது. இப்படியாக ரெபேக்காள் அம்மா வயிற்றில் முதலில் பிறந்த பிள்ளை ஏசாயாவும் இரண்டாவது பிள்ளை யாக்கோபையாவும் பிறந்தார்கள். இப்படி இருக்க அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள்? பெற்றோர்களும் சரி, அந்த காலத்தில் வாழ்ந்த எல்லா மனிதர்களுமே ஏசா ஐயா தான் மூத்தவர் என்றும் யாக்கோபு இளையவர் என்றும் சொல்லப்பட்டது. அப்படி இருக்க சேஷ்டபுத்திர பாகம் ஏசாவுக்கு சொந்தமானது. ஈசாக்கு ஐயா தன்னுடைய முதல் குழந்தையாக நினைத்தது ஏசா ஐயாவை. அதனால் என்னுடைய முதல் பிள்ளையாகிய ஏசாவை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தன்னுடைய முதிர் வயதில் மரணம் அடையும் நேரத்தில் விரும்பினார். அதனால் ஏசா ஐயாவை அழைத்து, என் மகனே, நீ போய் வேட்டையாடி எனக்கு பிரியமான மிருகங்களை கொன்று அதை எடுத்து வந்து எனக்கு பிரியமானபடி ருசியாய் சமைத்து கொண்டு வா, நான் அதை சாப்பிட்டு விட்டு உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை ஏசாவிடம் சொல்லுவதை ஏசாவின் தாயாரான ஈசாக்கு ஐயாவின் மனைவியான ரெபேக்காள் அம்மா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது உடனே அவர் தன் இன்னொரு மகனான யாக்கோபை அழைத்து, மகனே, உன் தந்தை உன் அண்ணனை ஆசீர்வதிக்க போகிறார், அந்த ஆசீர்வாதம் உனக்கு வர வேண்டும், நான் சொல்வதை நீ கேள் என்று சொல்லி தன் மகனான யாக்கோபை அழைத்து, நீ போய் கன்றுக்குட்டி ஒன்றை பிடித்து வா, நான் அதை ருசியாக சமைத்து தருகிறேன். அண்ணன் வருவதற்கு முன் நீ இதை கொண்டு போய் கொடுத்து உன் அப்பாவிடம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது ஈசாக்கு ஐயாவுக்கு சற்று பார்வை மங்கலாய் இருந்தது, தெளிவாக தெரியாது. அதனால் இப்படியாக ரெபெக்காள் அம்மா ஆலோசனை சொல்லுகிறார். அதை கேட்ட யாக்கோபு அப்படியே செய்கிறார். அந்த சாப்பாட்டை, அந்த சமைக்கப்பட்ட அந்த மாம்சத்தை கொண்டு போய் யாக்கோபு ஐயா தன் தகப்பனிடத்துறார். அப்பொழுது ஈசாக்கு ஐயா, நீ யார் மகனே என்று கேட்கிறார். அதற்கு நான் ஏசா என்று யாக்கோபு பொய் சொல்லுகிறார். பொய் சொல்லி ஏமாற்றி அந்த ஏசா ஐயாவுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றுக்கொள்கிறார். இது தவறான காரியம்தான். ஆனால் தன் தாய்க்கு கீழ்ப்படிந்து யாக்கோபு இந்த காரியத்தை செய்கிறார். ஆனால் இன்று நாம் விஞ்ஞான ஆராய்ச்சிகளின்படி ஆராய்ச்சி செய்யப்பட்ட உண்மையான இந்த இரட்டை பிள்ளைகள் என்ற விஷயத்தில் பார்க்கும்போது மூத்த மகனுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம் இளைய மகனான ஏசாவுக்கு போக இருந்தது. அதை தடுத்து அந்த தாய் தன்னை அறியாமலேயே சரியான காரியத்தை அவர் செய்திருக்கிறார். யாக்கோபு எனும் இஸ்ரவேல் ஐயாவுக்கு அந்த ஆசீர்வாதம் வரும்படி அவருடைய தாயார் செய்திருக்கிறார். இந்த இடத்தில் யாக்கோபு எனும் இஸ்ரவேல் தன் தாய்க்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை ஏற்று அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதனால் இன்று வரை அந்த ஆசீர்வாதம் இஸ்ரவேலின் சந்ததியாரின் தலையின் மேல் இருக்கிறது. ஈசாக்கு ஐயாவின் ஆசீர்வாதம் அவர்களை சூழ்ந்து இன்று வரை அவர்களின் வம்சமான கர்த்தருடைய பிள்ளைகளாகிய கிறிஸ்தவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு காரியம் என்னவென்றால், அவர் யாக்கோபையா பொய் சொல்லி ஏமாற்றி தன் தாயுடன் சேர்ந்துதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றார். ஆனால் முறைப்படி வரவேண்டியதை தான் அவர் பெற்றார். அதனால் அந்த செயல் தவறு என்று முழுவதும் சொல்லிவிட முடியாது. முக்கியமான காரியம், நீதியின்படி, தேவ நீதியின்படி யாக்கோபையாவுக்கு வரவேண்டிய அந்த ஆசீர்வாதம் முறைப்படி வந்து சேர்ந்தது. ஆனால் ரெபெக்காள் அம்மாவும் யாக்கோபையாவும் சேர்ந்து ஈசாக்கு ஐயாவை ஏமாற்றிதான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். அதற்கு கர்த்தர் அவர்களை நியாயம் தீர்த்தார். முக்கியமாக யாக்கோபு ஐயா நியாயம் தீர்க்கப்பட்டார். எப்படி என்றால், இந்த காரியம் நடந்த பின்பு யாக்கோபு ஐயா தன்னுடைய தாய் ஊரான லாபான் வீட்டிற்கு செல்லுகிறார். அங்கு போய் திருமணம் செய்து கொள்ளுகிறார். அவர் ராகேல் அம்மாவின் மீது பிரியப்பட்டு ராகேலை திருமணம் செய்ய அவர் நினைக்கிறார். அப்படி ஒத்துக்கொண்டு திருமணம் நடக்கிறது. ஆனால் அங்கு அவர் லேயாளுக்கு தன்னை அறியாமலேயே இருளில் அவருடைய முகத்தை பார்க்காமலே லேயாள் அம்மாவை மணந்து கொள்ளுகிறார். அங்கு லாபானால் அவர் ஏமாற்றப்பட்டார். இங்கு தன் சகோதரனாகிய ஏசாவை ஏமாற்றியதின் விளைவாக அங்கு ராகேலை முதலில் அவர் திருமணம் செய்ய முடியாமல் ஏமாற்றப்பட்டார். பின்பு 7 வருடங்கள் தன் மாமனார் வீட்டில் வேலை செய்து பின்பே ராகேலை அவர் திருமணம் செய்து கொண்டார். அதாவது கர்த்தர் அவர் செய்த தவறுக்கு நியாயம் தீர்த்து விட்டார். ஆனால் தேவ நீதி அதுவாக இருந்ததினால் இந்த இடத்தில் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்டவர் என்ற காரியத்தை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று தன் சகோதரனை நீ ஏமாற்றியதற்கு கர்த்தர் அப்படியே ஒரு சகோதரியின் மூலமாக, லேயாள் அம்மாவின் மூலமாக அவர் நியாயம் தீர்க்கப்பட்டார். ஆனால் அந்த ஆசீர்வாதம் அவருக்கு வரவேண்டிய ஆசீர்வாதமே, அதை அவர் பெற்றுக்கொண்டார். கர்த்தர் அதை குறித்து ஒன்றும் செய்யவில்லை, அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய நீதி நியாயங்கள் இப்படிதான். சில விஷயங்களை ஆழமாக தியானித்து நாம் பார்க்கும் போதுதான் அந்த காரியங்கள் புரியும். இப்படியாக அந்த தாய்க்கு கீழ்ப்படிந்ததினால் இன்று வரை இனி வரும் காலங்களிலும் கூட இஸ்ரவேல் சந்ததி ஆசீர்வாதத்தை பெற்று வருகிறது. ஈசாக்கு ஐயாவின் ஆசீர்வாதம் அதை படித்து பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரிகிறது. கர்த்தர் இவ்வளவாய் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்று வரை அந்த ஆசீர்வாதம், நம் யார் யார் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோமோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்கிறோமோ, அவரை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் நாம் வாழ்கிறோமோ, அப்படிப்பட்ட எல்லார் மேலும் இந்த ஈசாக்கு ஐயாவும் ஆபிரகாம் ஐயாவும் ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்று சொல்வது. கர்த்தருடைய கட்டளைகள் இன்றைய காலம் வரைக்கும் நாம் கை கொண்டே தீர வேண்டும். அது கர்த்தருடைய செயலாயிருக்கிறது. முக்கியமாக ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்று ஆசரிப்பு கூடாரத்தில் சிலர் சொல்லலாம் 10 கட்டளைகள் தேவையில்லை என்று. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நினைத்து பார்ப்போம். அன்று தேவாலயத்தில் உடன்படிக்கை பெட்டிக்குள் மற்ற காரியங்களும் அங்கு வைக்கப்படவில்லை. ஆனால் 10 கட்டளைகள் மட்டும் உடன்படிக்கை பெட்டிக்குள் வைக்கப்பட்டது.
உடன்படிக்கை பெட்டியில் 10 கட்டளைகளும் ஆரோன் ஐயாவின் துளிர்த்த கோலும் மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் அங்கு வைக்கப்பட்டிருந்தது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அது நித்திய கட்டளை, 10 கட்டளைகள் மீறாது. இன்னொரு காரியம், அதை கை கொள்ளக்கூடாது, தேவையில்லை என்று சொல்பவர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மலை உபதேசங்களை கை கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். கர்த்தருடைய மலை உபதேசத்தில் அவர் போதிக்கப்பட்டுள்ள காரியங்கள் எல்லாம் 10 கட்டளைகளுக்கு உட்பட்டே கர்த்தர் போதித்திருக்கிறார். அதை கவனித்து பார்க்கலாம். அந்த 3 அதிகாரங்களிலும் சுவிசேஷ புஸ்தகங்களில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாமே கர்த்தருடைய 10 கட்டளைகளுக்கு உட்பட்டுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதித்திருக்கிறார். அதை மிஞ்சி அல்ல. இன்னும் சொல்ல போனால் அதை இன்னும் ரெஸ்ட்ரிக்ட் செய்து, இன்னும் அதிகப்படுத்தி, இன்னும் அதிகமாக உற்சாகமாக, இன்னும் கடினப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்னும் அதிகமாக ஆர்வத்துடன் நாம் கட்டளைகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியே நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். 10 கட்டளைகளை மிஞ்சி அல்ல, அதற்கு வெளியே எந்த கட்டளையும் கொடுக்கப்படவில்லை. அதற்குட்பட்டே ஆண்டவர் இத்தனை காரியங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் இதை மலை உபதேசங்களை கை கொண்டாலும் 10 கட்டளைகள் அதற்குள் இருக்கிறது. அல்லேலூயா. அதனால் நாம் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய், எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், நாம் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நாம் பெற்றோர்களை கனப்படுத்தி வாழ வேண்டும். பெற்றோர்களை ஏன் கனப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், எல்லாவித ஆசீர்வாதங்களும் பெற்றோர் மூலியமாக தான் நமக்கு வருகிறது. ஒவ்வொரு பெற்றோர்களினுடைய டிஎன்ஏக்கள் மூலமாக தான் நமக்கு எல்லா காரியங்களும் நம் பிறப்பில் வருகிறது. அது மட்டும் அல்லாமல் நாம் பிறந்த பின்பு அவர்களால் வளர்க்கப்படுகிறோம், அவர்களால் பாதுகாக்கப்படுகிறோம், அவர்களால் நாம் பல இந்த உலகத்தில் பெரும்பான்மையான ஆசீர்வாதங்களை நாம் வளர்ந்து ஆளாகும் வரைக்கும் அவர்களுடைய நிழலில் இருந்து அவர்களுடைய பாதுகாப்பை, அவர்களுடைய உழைப்பில் நாம் வாழ்கிறோம். முதல் காரியம். இன்னொரு காரியம், அவர்களுடைய அந்த காலத்தில் வேத புத்தகங்கள் எல்லாம் இல்லை, இந்த அளவுக்கு டெக்னாலஜி எல்லாம் கிடையாது. நீதி நியாயங்கள் பெற்றோர்கள் மூலியமாகவே பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட்டது. இன்றும் கூட பழக்க வழக்கங்கள் என்பது ஒவ்வொரு பெற்றோரின் செயலை வைத்தும் பெற்றோர்களின் பேச்சுகளை வைத்தும் அவர்களுடைய செயல்கள், அவர்கள் வாழ்க்கை முறைகளை பார்த்துதான் பிள்ளைகள் வளருகிறார்கள். அதனால் எல்லாவற்றிற்கும் முன் உதாரணமாக பெற்றோர்களே இருக்கிறார்கள். அதனால் பெற்றோர்களை நாம் மதிக்க வேண்டியது, அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியம். அந்த காலத்தில் நியாய பிரமாணங்களும் நீதி நியாயங்களும் பெற்றோர்கள் மூலியமாகவே போதிக்கப்பட்டு வந்தன. அதனால் ஒரு மனிதனை நாம் மதித்தால் தான் அவர்கள் வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து கேட்போம். பெற்றோர்களை கனப்படுத்துகிறவர்கள் தான் பெற்றோருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கேட்பார்கள். அதனால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியானதாக, நீதி நியாயங்கள் நிறைந்ததாக, ஞானம் உள்ளதாக இருக்கும்.
ஒன்றுமில்லை. ஒரு மனிதரை பற்றி ஒரு ஊரில் இருக்கிறோம், ஒரு மனிதர் எப்படிப்பட்டவர் என்று தெரிய வேண்டும் என்றால் பெற்றோர்களை கேட்டால்தான் தெரியும். நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் தலைமுறையே அறிந்து வைத்திருப்பார்கள். அவருடைய அம்மா இப்படி, அவருடைய பெற்றோர் இப்படி, அவர்கள் நற்குணம் வாய்ந்தவர்கள், நல்லவர்கள், அவர்களோடு நீங்கள் பழகுங்கள் என்று நட்புறவை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். எந்த குடும்பம் எப்படிப்பட்டது, அவர்களோடு நாம் பழகலாம் என்றும் தீயவர்களை அடையாளம் காட்டி கொடுப்பார்கள் நம் முன்னோர்கள். நம்முடைய பெற்றோர்களே நமக்கு இதையெல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் தீயவர்கள், அவர்களோடு பழக வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும். ஒரு திருமண காரியங்களிலும் பெற்றோர்களை கேட்டு நடக்கும்போது அவர்கள் 3-4 தலைமுறைகளை விசாரித்து திருமணம் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது அந்த திருமண வாழ்க்கை பல முக்கியமான காரியங்களில் அது பலனுள்ளதாக, சரியானதாக இருக்கும். அதனால் நாம் எப்பொழுதும் பெற்றோர்களை கனப்படுத்த வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வார்த்தையை நாம் செவி கொடுத்து கேட்போம், அதை புரிந்து நடந்து கொள்வோம். ஆனால் பெற்றோர்களின் வார்த்தைகளை கேட்கும் போது முக்கியமாக அவர்கள் கர்த்தருடைய வழிகளில் நம்மை நடத்துகிறார்களா என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். சொல்வதையெல்லாம் கேட்டு அடிமையாக இருக்க தேவையில்லை. ஆனால் அதே சமயத்தில் பெற்றோர்களின் ஆலோசனையை கேட்டு அவர்கள் மரியாதையாக நடத்தி அவர்களுக்கு நாம் நன்மை செய்யும் போது நம்முடைய வாழ்நாள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். இதனால் பெற்றோர்களை கனப்படுத்த கற்றுக்கொள்வோம். அதனால் நம் வாழ்க்கை செழிக்கும். பெற்றோர்களும் நன்றாக இருப்பார்கள். அவர்கள் சமாதானமா சந்தோஷமாக அவர்கள் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். அப்படி அவர்கள் ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் பலனுள்ளதாய் இருக்கும். நம் வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எப்பொழுதும் பெற்றோர்களை கனப்படுத்துவோம். அவர்கள் மனதார நம்மை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். அவர்கள் மனம் நோகும்படி நடந்து நாம் அவர்களை சாபத்தை பெற்றால் அதனால் நமக்கு தீமையே நேரிடும். அதனால் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமான பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற கட்டளையை நாம் கை கொண்டு நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.